ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
உங்களை மாற்ற நினைப்பது யார்? சில நம்பிக்கைகள் உங்களை உயர்த்தும், சில நம்பிக்கைகள் உங்களை தாழ்த்தும். மக்களிடம் பேதங்களை கற்பிக்கும் எந்த நம்பிக்கைகளும் மனித குலத்திற்கு அழிவையே தரும். பிறவற்றை நம்புவதற்கு முன்பு முதலில் உங்களை நீங்கள் நம்புங்கள். ஏனெனில் சில மூட நம்பிக்கைகள் ஏமாற்றங்களோடு நிற்காமல் உங்களையே படுபாதலத்தில் தள்ளியும் விடும். அப்படித்தான் இந்த இயல்பான பூவுலகில் மதத்தை உருவாக்கி, மூட நம்பிக்கையை உருவாக்கி, மனிதாபிமானத்தை குழிதோண்டி புதைத்துள்ளார்கள். எத்தனையோ சித்தர்கள் மகான்கள் ஒதுக்கிய இந்த மதச்சேற்றை அழுக்குடன் பூசித்திரியும் மதவாதிகள் அப்பாவி மக்களை மதம் பிடிக்க வைத்து இங்கு உயர்வு தாழ்வு பேதம் கற்பித்து கயமையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். கடவுளின் ஆற்றலை குறைவாக மதிப்பிட்டு மனிதர்களுக்கான கடவுளாகவே எல்லா மதமும் உருவாக்கி வைக்கப்பட்டுள்ளது. கோவில்கள் மட்டுமே கடவுள் வசிக்கும் இடம் என்று சொல்லி அங்கு ஏதாவது செய்தால் புண்ணியம் கிடைக்கும் என்று நம்ப வைத்து மிகப்பெரிய தனபந்தர்களை முட்டாளாக்கி வைத்துள்ளனர். உண்மையில் நீங்கள்தான் நடமாடும் கோவில்கள். ஆதலின் கோவிலாக விளங்கும் மனிதர்களில் வறியோர்கள், ஆதரவு அற்றவர்களை கண்டறிந்து உதவி செய்யுங்கள். பிற நலனும் அறமும் செய்வதனால் நீங்களே உங்களுள் உங்களின் சீவனை தரிசித்து கோவிலாவீர்கள், சிவமாவீர்கள். நீங்கள் உருவாக காரணமான உயிர் அணுக்கள் லிங்கம் வடிவிலே இருக்கின்றது. சித்தர்கள் மகான்கள் சமாதி நிலையில் இருக்கும்போது லிங்கம் வடிவாகமே காட்சியாக தெரிவர். அப்படித்தான் சிலுவையும் லிங்க வடிவமாக இருக்கிறது. புனித மெக்காவிலும் வழிபடுவதும் லிங்க வடிவமாகவே இருக்கின்றது. இந்த தத்துவமே உயிர்கள் எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கிறது. அதனை ஒற்றுமையாக வழிபடும் இவர்கள் அவரவர் கடவுள்கள் பெரியவர்கள் என்று பேதம் கற்பிப்பதுதான் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இந்த பேதம் போதாதென்று ஆண் பெண் பேதங்கள், பெண்களுக்கு தீட்டு தூரம் என்று சொல்லி சக்தியை ஒதுக்கி வைத்து பார்க்கும் கொடுமைகள். அந்த தீட்டினில்தான் ஒவ்வொரு ஞானியும் பிறந்து வளர்ந்து வருகின்றான் என்ற உண்மையை இவர்கள் ஏற்க மறுப்பார்களோ? தீட்டுக்களை உண்டாக்கி மக்களை பேதம் பார்ப்பதில் எந்த நியாயமும் இல்லை, எந்த அறிவியல் ஞானமும் இல்லை. அது மட்டுமா, பார்த்தால் தீட்டு, நடந்தால் தீட்டு, எவர் ஆலயத்தை கட்டி வைத்தாரோ அவர்கள் நுழைந்தாலே தீட்டு என்றெல்லாம் கற்பித்து மஞ்சளை உற்பத்தி செய்தவனுக்கே மஞ்சளை தெளித்து தீட்டு கழிக்கும் விந்தை இந்த மண்ணில்தான் நடக்கின்றது. அதை கண்டு கொள்ளாமல் நாம் தான் சென்று கொண்டிருக்கின்றோம். இப்படியாக ஆன்மீகம் பெயரில் மூட நம்பிக்கைகளை அரங்கேற்றிய கயவர்கள் இயல்பிற்கு எதிரானவர்கள். இயற்கையை உணர்ந்து அதனோடு ஒன்றி இயல்பாக வாழ்வதே ஆன்மீகம் என்பதை உணராதவர்கள் அவர்கள். இயல்பிற்கு எதிரான ஆணவ மனிதர்கள் செய்த அற்ப செயல்களால் இன்று இந்த பேரண்டம் எதிர்வினையாற்ற துவங்கியுள்ளது. இதனால் உலக மக்கள் அழிவை நோக்கியே சென்று கொண்டிருக்கின்றார்கள். இயற்கையை அழித்து மக்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் போது இந்த பேரண்டம் தன்னை சீராக்கிக் கொள்ளவே முயலும். அதில் ஒரு வகைதான் இப்போது வந்துள்ள கொரோனா பீதி, வெள்ளம், புயல் இவையெல்லாம். ஆக அதன் பெயரிலே தீட்டு பார்க்க ஆரம்பித்துள்ளது இந்த பேரண்டம். ஆம், இப்போது உலக மக்களிடம் பரவியுள்ள கொரோனாவால் மனிதர்களை தீட்டாகவே காண்கிறார்கள். நீட்டும் தீட்டும் உருவாக்கியவனை பூட்டு போட்டு வீட்டுக்காவலில் ஒதுக்கி வைத்துள்ளது. சமூக இடைவெளி பெயரில் கைகுலுக்கவும் நெருங்கி பழகவும் தடையை விதித்துள்ளது. எதை தொட்டாலும் அதில் தீட்டென்று கை கழுவ வைத்துள்ளது. இயல்பை விரும்பாத மனிதர்களுக்கு முகமூடியை அணிய வைத்து தனிமைப்படுத்தி தன்னை ஆற்றுப்படுத்திக் கொண்டுள்ளது. இப்போதும் திருந்தாமல் இதனை பயன்படுத்தி பெரு வணிகம் செய்வோரை என்னவென்று சொல்வது? இந்நிலையில் மருந்து நிறுவனங்கள் தங்களின் விற்பனையை அமோகமாக நடத்தி வருகின்றது. சிறு வணிகம் தொழில்கள் நசுக்கப்பட்டு பெரு வணிகர்கள் மருத்துவர்கள் அதிக வளர்ச்சியடைந்துள்ளதை காண முடிந்தது. நீங்கள் அவர்களை சார்ந்தே வாழ வேண்டும் என்ற சூழல் உருவாக்கப்பட்டுவிட்டது. அதன் அடிப்படையிலே இப்போது ஆன்லைன் கல்வி, ஆன்லைன் வியாபாரம், ஆன்லைன் வேலை, ஆன்லைன் திருமணம், ஆன்லைன் சடங்குகள் என இயல்பை இழக்க வைத்து ஆணையே அழித்து விட்டார்கள். நீங்கள் உங்களை உணராததால் பேரண்டத்தின் நடவடிக்கையை உணராமல் இருக்கின்றீர்கள். அறிவியல் என்ற பெயரில் நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளதை சிந்தனை செய்யாமல் வாழ்கின்றீர்கள். இந்த மாய வலையிலிருந்து தப்பிக்க ஒரேயொரு வழிதான் உண்டு. மனித இனம் நிலைத்து வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் siddhargal கண்டறிந்து சொன்ன இயற்கை வாழ்வை ஏற்று வாழ்தல் வேண்டும். siddhargal சொன்னவாறு எவரிடமும் பேதம் காணாமல் சாதி மத அழுக்குகள் நீங்கி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற உண்மையை உணர்ந்து வாழ வேண்டும். எல்லோரிடமும் பெருங்கருணையும் அன்பும் ஓங்கியிருக்க வேண்டும்.
அதனால் நீங்களே இந்த பேரண்டத்தின் அங்கம் என்பதனை உணர்வீர்கள். இந்த மாய உலகில் அச்சுறுத்தலை உணர்ந்து அச்சமின்றி வாழலாம். நம் முன்னோர்களான siddhargal கண்டறிந்த மருத்துவத்தையும் கண்டுபிடிப்புகளையும் அவர்களின் தத்துவங்களையும் ஏற்று அதனை பின்பற்ற வேண்டும். தமிழ் கூறும் நல்லுலகிற்கு எதிரானவற்றை எதையும் நீங்கள் புறக்கணித்தால் மரணமில்லாமல் வாழலாம். தங்கம் விலை அதிகமானது, அதே தகரம் விலை குறைவானது. ஆனால் நீங்கள் தகரத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியாது. அதே போன்று தங்கத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தகரத்தை கொண்டு செய்ய இயலாது. ஆக ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடத்தில் பயன்படும். ஆதலின் எதையும் உயர்வு தாழ்வு பார்க்காமல் வாழுங்கள். சிலர் கங்கை நீரினை புனிதம் என்கிறார்கள். அதனால் மற்ற நீரெல்லாம் வீண் என்பது அர்த்தமில்லை. உண்மையில் எல்லா நீரும் புனிதமானதுதான். நீரின்றி அமையாது இந்த உலகு. தாகத்தில் தவிப்பவருக்கும் உழவிற்கும் உணவிற்கும் உடைக்கும் பிறப்புக்கும் இறப்புக்கும் என்று உயிர்கள் வாழ்விற்கு நீர் இன்றியமையாதது. ஆதலின் எதையும் பேதம் காணாமல் இருங்கள். அதே போன்று காற்று இல்லையெனில் உங்களுக்கு சீவன் ஏது? உலக உயிர்களுக்கு பிராணனை தரும் காற்றினை உரிமை கொண்டாட முடியுமா? நீரை உரிமை பேச விடலாமா? உலக பொது உடைமை அனைத்தையும் வியாபாரமாக்கி சிலர் தொழில் பெயரிலும் அபகரிப்பதாலே இன்று நீராலும் காற்றாலும் வெப்பத்தாலும் அண்டம் சீற்றத்தை உருவாக்கி தன்னை ஆற்றுப்படுத்தி கொண்டு வருகின்றது. எதை அலட்சியமாக கடந்து சென்றீர்களோ அதன் முன்பு நீங்கள் மண்டியிட்டு புலம்பும் காலம் வந்துவிட்டது. ஆக உங்களை நீங்கள் அறிந்தால் இந்த உலகத்தை அறியலாம். நீங்கள் ஓதாமலே உங்களுள் இயங்கும் பேரண்டத்தின் நிலை எல்லாவற்றையும் உணரலாம். முதலில் நீங்கள் இயல்பாக வாழ முயலுங்கள். நீங்கள் இங்கே பிறப்பெய்தியதற்கு நிச்சயம் ஒரு காரணம் உண்டு. எந்த தவறு செய்திருந்தாலும் அதற்காக வருந்துங்கள், மன்னிப்பு கேளுங்கள். அதில் வெட்கப்பட வேண்டியது ஒன்றுமில்லை. எந்த துன்பம் வந்தாலும் நேர்வழியில் எதிர்த்து போராடுங்கள், அதற்காக வருத்தப்படாதீர்கள். எதற்கும் விட்டு கொடுத்து நில்லுங்கள். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படும்போது அந்த துன்பங்களே ஓர் நாள் நொந்து போகும். அணுபொழுதும் உங்களையே நீங்களே உரசிப் பாருங்கள். உங்களை சரி செய்து கொண்டே வாருங்கள். உலகம் ஒரு நாள் உங்களைப் போல் வாழ்வதற்கு ஆசைப்படும். உங்களையே உதாரணமாக எடுத்துக்கொள்ளும். உங்களை பாடமாகவும் ஏற்கும். உங்களின் வழி நடக்கும். ஆக நீங்கள் நீங்களாகவே இருங்கள். பிறரின் திணிப்புக்கு செயல்பட்டு உங்களின் இயல்பை மாற்றி பயணித்து உங்களை நீங்கள் இழக்காதீர்கள். உங்களுக்காக உள்ளோரையும் இழந்து விடாதீர்கள். ஆக நீங்கள் நீங்களாகவே இருங்கள். தமிழை தெய்வமாக வணங்குங்கள். உங்களின் கையோடு என்றும் தன்னம்பிக்கையும் இணைந்திருந்தால் வாழ்க்கை உங்கள் வசப்படும். அதன்பின் அண்டத்தின் அருளால் வாழ்வின் வாசியும் தன்னாலே வீசும். உங்களின் வாழ்வும் கைவீசி காலனையே அஞ்சி ஓட வைக்கும்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.